காடுகள்ல வசிக்கிற விலங்குகள் நடக்கும்போது முள், ஆணி, கண்ணாடி துண்டுகள் போன்றவை குத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுலயும் குறிப்பா யானையோட பெரிய பாதங்கள் இதுல இருந்து எப்படி தப்பிக்குது? அதோட பாத அமைப்பு எப்படிதான் இருக்கு? யானையோட பாதங்கள் ஒரு மணல் மூட்டைய மாதிரி இருக்கும். இந்த புகைப்படத்துல உள்ள மது பாட்டில்கள் வனசாலையில உள்ள ஒரு பாலத்தின் அடிப்பகுதியில 3 மணி நேரத்துல சேகரிக்கப்பட்டது. ஒரே ஒரு பாலத்தை சுற்றியே இவ்வளவு மது பாட்டில்கள்னு சொன்னா வனங்களோட நிலைமையை நினைச்சே பார்க்க முடியல. பாட்டில்கள் மட்டும் கிடையாது, மருத்துவ கழிவுகள், காலியான மருந்து பாட்டில்கள், காலாவதியான மாத்திரைகள், விபத்துக்குள்ளான மற்றும் பழுதான வாகனங்களோட பாகங்களை எல்லாம் காடுகள்ல வீசிட்டு போயிடுறாங்க. இப்பெல்லாம் மதுப்பிரியர்கள் பெரும்பாலும் டாஸ்மாக் பார்களை விரும்புறது கிடையாது. தங்களோட இடத்திற்கு ஏற்றாற் போல பக்கத்துல இருக்கிற வனப்பகுதிகள், மலைப்பாதைகள், சுற்றுலா தலங்கள், ஏரிக்கரைகள், ஓடைகள் மாதிரியான இடத்தை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. பைக் மற்றும் கார்கள்ல போகிறவங்க கூட மலைப்பாதைகள்ல ஓரமான இடம் பார்த்து வாகனத்தை நிறுத்திட்டு மது அருந்துறாங்க. சில பேர் வனப்பகுதிக்கு உள்ள போய் மது அருந்திக்கிட்டு பாட்டில்கள், பிளாஸ்டிக் டம்ளர்கள், உணவு பொட்டலங்கள்னு எல்லாத்தையும் அங்கேயே வீசிக்கிட்டு வர்றாங்க. உணவு தேடி வரக்கூடிய விலங்குகள் மீதி இருக்கக்கூடிய கழிவு உணவுகளையும் சாப்பிடும். அது மட்டும் இல்லாம கூடவே பிளாஸ்டிக் கவர்களையும் சாப்பிடுது. அதுக்கு பிறகு உணவு குழாய் அடைப்பு ஏற்பட்டு உயிரையே விடுது. ஒரு சில பேர் வாகனங்கள்லயே மது அருந்திக்கிட்டு போகும்போது வீசி செல்கிற பாட்டில்கள் சாலையோட இருபுறங்கள்லயும் உடைஞ்சு கிடக்கும். உடைந்த பாட்டில்கள் விலங்குகளோட கால்களை பதம் பாக்குது. எழுத்தாளர் ஜெயமோகனோட யானை டாக்டர் புத்தகத்துல உடைந்த பீர் பாட்டில் எவ்வாறு யானை காலின் உள்ளே ஏறி என்னென்ன பாதிப்பெல்லாம் உண்டாக்குதுன்னு விளக்கியிருந்தாரு. ஒரு பீர் பாட்டில் உள்ளே ஏறிய கால் மற்ற கால்களை விட இருமடங்கா வீங்கி அந்த காலை சுற்றி சீல் கட்டி சிறு தேன்குட்டை போல புழுக்கள் வச்சு இருந்ததுன்னு சொன்னாரு. அதை டாக்டர் கத்தியால வெட்டியதும் தயிர்களையும் உடைந்தது போல சீல் கொட்டியதாகவும் தேன்கூட்டை போல சிறிய துளை அறைகளுக்கு உள்ள வெண்புழுக்கள் நெளிஞ்சதுன்னும் மொத்த சீலையும் சுத்தம் செஞ்ச பிறகு சதைய நல்லா விரிச்சி ஆழமா பதிஞ்சிருந்த பீர் பாட்டில உருவியதும் மேல் பகுதியில இருந்தும் சீல் கொட்டியதாகவும் பாட்டில் தன்னோட கையளவு இருந்ததாகவும் சொல்றாரு. ஏற்கனவே பல சவால்களை சந்திச்சு வரக்கூடிய யானைகளும் மற்ற விலங்குகளும் குடிமகன்கள் பொறுப்பில்லாம வீசிட்டு வரக்கூடிய பிளாஸ்டிக் மற்றும் பாட்டில்களால உடல் அளவுலையும் மனசளவுலையும் மேலும் பாதிக்கப்படுது. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சொன்னாலும் நம்ம எல்லாம் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டோம். மறுபடியும் காடுகளை நாசம் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அது மட்டும் இல்லாம காடுகள்ல வீசப்படுற நெகிழிகள் மழைநீர் ஊடுருவி நிலத்தடி சென்றடைய மிகப்பெரிய தடையா இருக்கு. அது மட்டும் இல்லாம நெகிழிகள் காலப்போக்குல சிதைந்து மைக்ரோ பிளாஸ்டிக்காக, அதுக்கு பிறகு நானோ பிளாஸ்டிக்காக மாறி மண்ணுலையும் நிலத்தடி நீர்லையும் கலக்குது. இதனால மண் வளம் மட்டும் இல்லாம நீர் வளமும் பாதிக்கப்படுது. காடுகள் நமக்கு ரொம்ப முக்கியம். அவற்றால நமக்கு ஏற்படுற நன்மைகள் குறித்து விழிப்புணர்வு கட்டாயம் எல்லார்ட்டையும் ஏற்படுத்தி ஆகணும். பிளாஸ்டிக் பொருட்களை முற்றிலுமா பயன்படுத்துறதை தவிர்க்கணும். வனத்துறையும் காவல்துறையும் காடுகளை மாசுபடுத்துவோர் மீது கடுமையான நடவடிக்கைகளையும் எடுக்கணும். சுற்றுலாவுக்கு போனவங்க எடுத்துட்டு போன பொருட்களை காடுகள்ல வீசாம திரும்ப எடுத்துக்கிட்டு போய் மக்கும் குப்பையை பிரிச்சு மக்காத குப்பையை மறுசுழற்சி செய்யணும். காடுகள்ல தேவையற்ற பொருட்களை வீசுறது எல்லாருக்குமே ஈஸி தான். ஆனா அதை சுத்தம் செய்யறது ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம தான் பொறுப்போட நடந்து கொள்ளணும். நம்மளோட நேரத்தை வீணடிக்க வைக்கிற பலவிதமான சமூக வலைதளங்கள்ல இது மாதிரியான முக்கியமான பதிவுகளையும் கொஞ்சம் பாருங்க. பொது அறிவு, பொது நலம் இல்லாதவங்களுக்கு இதை கண்டிப்பா எடுத்து சொல்லுங்க.